பாருங்கள், Mutton வந்து நல்லா வெந்து பூ போல் இருக்குது பாருங்கள். ரைஸும் நல்லா உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இதை போல தான் இருக்கணும் Mutton Biriyani. நமக்கு இப்படி பிடிக்கும் போதே நல்லா வழவழப்பாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கலாமா. பாத்திரம் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கூடவே 4 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. கூடவே 3 தக்காளி, பழுத்த தக்காளி இதை சேர்த்துக்கலாம். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூடவே 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. 1 கிலோ ரைஸ்னால் 1 கிலோ Mutton எடுத்திருக்கேன். Mutton வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த Mutton சேர்த்துடலாம். நான் வந்து இந்த Mutton Biriyaniக்கு Mutton குக்கரில் வேக வைக்காமல் அப்படியே டேரெக்டாக வேக வச்சு செய்ய போகிறோம். Mutton சேர்த்துட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கம்மா, நான் வந்து Mutton ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியிருக்கேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துடலாம். 1 கப் அளவுக்கு புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் இது சேர்த்து அப்படியே கலந்து விட்டுருங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. நம்ம Mutton வந்து குக்கரில் வேக வச்சு Biriyani செய்யறதை விட நீங்கள் இதை போல் டைரெக்டாக வதக்கி வேக வச்சு செஞ்சிங்கன்னா மட்டனோட வாசனை வந்து Biriyaniயில் நல்லா இறங்கும். மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. நான் வந்து இந்த கப்பால் 4 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். 1 கப்பு ரைஸுனா 1.5 கப்பு தண்ணி சேர்ப்போம். அதுக்கு வந்து 6 கப்பு தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா 2 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். எதனாலனா Mutton வந்து வேகிறதுக்காக 8 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 40 நிமிஷத்துக்கு கொதிக்கிட்டோம். அப்போ தான் வந்து Mutton நல்லா வெந்து வரும். மீடியமான தீயில வச்சுடுங்க. பாருங்கம்மா, 40 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா இழுத்துருக்கு. அதே போல் Mutton வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு எந்த கப்பில் தண்ணி சேர்த்தோமோ அதே கப்பில் தான் 4 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதி எடுத்து கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அரிசி சேர்த்துடலாம். தண்ணி வடிகட்டி சேர்த்துருங்க. இது கூடவே அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய பழமாக எடுத்திருக்கேன், கொட்டை இல்லாமல் சேர்த்துக்குங்க. பொடியை நறுக்குன கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம், இப்போ கம்மியாக சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டால் போதும், ரொம்ப அதிகமாக கலந்து விடாதீங்க. இதை போல் அகலமான கரண்டியாக எடுத்து கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து ரைஸ் உடையாமல் இருக்கும். இப்போ ஒரு மீடியமான தீயில ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வைக்கலாம். கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற டைமில் நம்ம தம் பண்ணணும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். ரைஸ் வந்து உடையாமல் நல்லா ஊசி ஊசியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதுனா அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா தம் போட்டுடலாம். இதை எடுத்துட்டு ஒரு தோசை தவா வச்சுடுங்க, மேலே வச்சுடுங்க. அடுப்பு தீயை ஃபாஸ்ட்டாக வச்சு தோசை தவாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு தீயை குறைச்சி வச்சுடுங்க. இப்போ ஒரு மீடியமான தீயில ஒரு 10 நிமிஷம் நம்ம தம் போடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்குமா நம்ம பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து கொஞ்சம் ஈரப்பதம் தண்ணி இருக்கும் போதே தம் போட்டோம். இப்போ கரெக்டான அளவில் வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் ரைஸு. ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மேலவே நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுடலாம். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியான Mutton Biriyani ரெடி. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.